எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் ஆன்டிஃப்ரெஜைல் சிஸ்டம்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் டாபிக் மாதிரி வேறு எங்கேயோ போயிடுச்சு. இந்த ஆன்டிஃப்ரெஜைல் சிஸ்டம்ஸ் பற்றி இனி கடைசியாக ஒரு 3 பாயிண்ட்டு பேசி முடிச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆன்டிஃப்ரெஜைலுங்கிறது என்ன? ஃப்ரெஜைல்னால் ஒன்று உடையும், கண்ணாடி உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா கண்ணாடி உடஞ்சிரும். இது ஃப்ரெஜைல் மெட்டீரியல். இப்போ கேமராவை மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா சுக்நூறாக போயிடும். லென்ஸே இல்லாத கேமரா கூட சுக்நூறாக போயிடும். இதெல்லாம் ஃப்ரெஜைல். இதே பாலை தூக்கி நீங்கள் எங்கேயும் தூக்கி அடித்தாலும் பவுன்ஸ் ஆகி திரும்பி வரும். இது ஆன்டி ஃப்ரெஜைல். ஃப்ரெஜைல்லையே கண்ணாடி லெவலில் கேமரா ஃப்ரெஜைலாக இல்லாட்டாலும் வேரியஸ் லெவல்ஸில் ஃப்ரெஜிலிட்டி இருக்கும். பால் மாதிரி ஆன்டி ஃப்ரெஜைலும் நிறைய இருக்கும். ஸோ நம்ம அந்த ஆன்டி ஃப்ரெஜைல் ஃப்ரெஜைலுக்கு டிஃப்ரென்ஸ் பிடிச்சாலே நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம்னு நிக்கலஸ் நசீம் தலீப் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு. இந்த நிக்கலஸ் நசீம் தலீப் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவர் சொல்கிறாரு, ஒரே இடத்துல ஒருத்தன் உட்காந்துக்கிட்டே இருந்தான்னா அவன் easy target. So a centralised system is an easy target to hit. அந்த டார்கெட்டை ஒரு மிசைலோ ஏதோ வச்சு அடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடும். ஆனால் ஒரு டீசென்ட்ரலைஸ் சிஸ்டம் இருக்குன்னா அதோட மூவிங் ஆப்ஜெக்ட் மாதிரி அது, அதை அடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு decentralised system is any day better than a centralised system அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ டிசிஷன் மேக்கிங்கே டிஸ்ட்ரிபியூட்டடாக இருந்தால் ஸ்ட்ராங்கராக இருக்கும், உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல அடித்தாலும் இன்னொரு இடத்துலேருந்து ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால் சென்ட்ரலைஸ் ஸ்ட்ரக்சர் வேண்டாம் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. இதை கம்ப்ளீட்டாக நான் ஏற்றுக்கிறேன். ஸோ ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் பார்ட்டிங்கிறது will always do well. இந்த கிரிப்டோ கரன்சியோட மெயின் ஸ்ட்ரென்த்தே first distributed computing. That is, ஒரு சென்ட்ரல் கம்ப்யூட்டரில் டேட்டா இருக்காது, பல இடத்துல அந்த டேட்டா இருக்கும். அந்த பல பேர் அந்த டேட்டாவை வெரிஃபை பண்ணுவாங்க. நான் வேண்டான்னு சொன்னதுக்கு பல அதர் காரணம் இருக்குது. நான் பேசினும் போதெல்லாம் பிளாக் செயின் டெக்னாலஜி சூப்பருங்க, ஆனால் கரன்சியில் தான் ப்ராப்ளம். டீசென்ட்ரலைஸ் டெக்னாலஜிங்கிறது பிளாக் செயின் டெக்னாலஜி. இன்றைக்கி 25 கம்ப்யூட்டர் 25 ஷேர்ஸில் இன்றைக்கி விற்றா இன்றைக்கே பணம் வருங்கிறது ஒரு டீசென்ட்ரலைஸ் சிஸ்டமோட brilliant idea. So decentralisation is always very good.
இது எப்படின்னா, டெல்லியில் இருக்கிற ரோட் மினிஸ்டருக்கு கன்னியாகுமரியில் எங்கே ரோடு இருக்கணும்னு தெரியாது. அதனால் டீசென்ட்ரலைஸ் பண்ணாதான் கிளியராக உங்களால் பெட்டராக கவர்ன் பண்ண முடியும். இது பல சிஸ்டம்ஸில் இது கிளியராக வரும். அடுத்தது ஆப்ஷனாலிட்டி. அப்படின்னா ஒரு ஃபேவரபிள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா உங்களுக்கு ஹெவி ப்ராஃபிட்டு கிடைக்கும். அந்த ஃபேவரபிள் வரலன்னா உங்கள் லாஸஸ் ஆர் மினிமம். அப்படின்னா இதை வந்து ஆப்ஷனாலிட்டிலேன்னு வந்தது தான் ஆப்ஷன்ஸ். இது வந்து ப்ரிசர்விங் ஃப்ளெக்சிபிலிட்டி. இப்போ மார்க்கெட்டு வந்து இந்தியாவில் அது பண்ண முடியாது, உங்கள்கிட்ட திரும்பி சொல்லிடுறேன். ஏன்னா இந்தியாவில் வந்து கரண்ட் மந்த் செகண்ட் மந்த்து தான் பெருசாக புட்டு ட்ரேட் ஆகும். 3 மந்த்ஸ் 6 மந்த்ஸ்லலாம் ட்ரேட் ஆகாது. அமெரிக்காவில் 1 இயர் 5 இயர் 10 இயர் புட்ஸெல்லாம் ட்ரேட் ஆகும். வாரன் பஃபெட் இது மாதிரி புட்லலாம் நிறைய காசு பண்ணியிருக்கிறார். அதை ஒரு பேப்பராகவே எழுதியிருக்காங்க. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம பேசலாம். இன்றைக்கி நான் என்ன சொல்கிறவனே, deep out of the money புட்டை நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்கா ஒரு நாளைக்கு மார்க்கெட்டில் அடி வந்ததுன்னா நீங்கள் பழிச்சிருவீங்க. இவன் என்ன பேசிக்லி இந்த ஆப்ஷன் புட்டில் என்ன சொல்கிறான்னா, சப்போஸ் என்கிட்ட 10 கோடி ரூபா இருக்குன்னு வைங்க, இருந்தால் தான் நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். 10 கோடி ரூபா கொண்டு போய் நான் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பாண்ட்ஸில் போடுறேன்னா எனக்கு 70 லட்ச ரூபா கிடைக்கும். இந்த 75 லட்சம், 7.5%னா 75 லட்ச ரூபா கிடைக்கும். இந்த 75 லட்ச ரூபாய்க்கு நான் deep out of the money puts வாங்கிகிட்டே இருப்பேன். Just out of the money இல்லை. இன்றைக்கி 22,600 இருக்குன்னா நான் 18,000 புட்டு வாங்குவேன். 6 மந்த் 12 மந்த் புட்டு வாங்குவேன். இது மாதிரி ஸ்டாகர் பண்ணி 70 லட்சத்தை நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு போச்சுன்னா பிரின்சிபல் சேஃபாக அந்த 10 கோடி ரூபா ரிசர்வ் பேங்க்லேயே இருக்கும். இந்த 70 லட்ச ரூபாவை நான் விதவிதமாக வாங்கியிருப்பேன். ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்பயர மாதிரி. கொஞ்சம் லக்கு அடித்தாலே போட்ட பணம் வந்துடும். ஒரு பெரிய மார்க்கெட் கிராஷ் வந்ததுன்னு வைங்க, நான் போட்ட 70 லட்ச ரூபா 7 கோடியாக திரும்பி வரும். இதுதான் ஆப்ஷனாலிட்டிங்கிறது. இது exact mirror opposite of what Warren Buffett does. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், இதை ட்ரை பண்ணாதீங்க. இது மாதிரி இவன் கரெக்டாக பண்ணதுனால தான் 2008 ட்ரம்ப்பு, கோவிட்டு இது மாதிரி இடத்துலலாம் பெரிய ப்ராஃபிட் பார்த்தாங்க. அதாவது 10 வருஷம் லாஸ் பண்ணுவாங்க டெய்லி 70 லட்சம் திரும்பி திரும்பி லாஸ் பண்ணினே இருப்பான். அந்த 10 கோடி மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக டிசிப்ளினாக 70 லட்சம் தான் எழுதுவான். Spread over 1 year. அந்த கரெக்டாக 1 இயர் முடிகிற வரைக்கும் அந்த வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க ட்ரேடை. கரெக்டாக 1 இயரில் எல்லாமே போயிடுச்சுன்னா, ஒரு புல் இயர் வந்ததுன்னா போட்ட பணம்லாம் காலி ஆகிடும். ஆனால் என்றைக்காவது 5 வருஷத்தில் 3.5 கோடி ரூபா விட்டுருப்பான்.
ஒரு நாளைக்கு அடிச்சதுன்னா போட்ட அந்த வருஷத்தில் 10 கோடி வந்து இன்னொரு 10 கோடியை தூக்கி பாண்டில் போட்டு 1.5 கோடிக்கு கேம் ஆட ஆரம்பிப்போம். இதில் மார்க்ஸ் பிக்ஸ்னீகல்னு இவரோட தவ் ஆஃப் கேபிட்டல்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அவர் தான் இவரோட பார்ட்னர். இவங்க அதில் பெரிய எக்ஸ்பர்ட்டு. அதனால தான் ஆப்ஷனாலிட்டிங்கிறாரு. ஸோ ஆப்ஷன்னா என்னென்னா, நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு லாஸ் வந்தால் மினிமல் லாஸு, அடித்தா பெரிய லாபம். ஸோ சிக்க இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொட்ட லாபம் வித் கேபிட்டல் ப்ரொடெக்டட், இதுதான் ஆப்ஷனாலிட்டிங்கிறார். அதே மாதிரி ஸ்கூலில் நீங்கள் கான்வெக்ஸ் லென்ஸு கான்கேவ் லென்ஸுன்னு பார்த்துருப்பீங்க. நான் டயக்ராம் போட்டு உங்களுக்கு கான்வெக்ஸ்னால் இப்படி, கான்கேவ்னால் இப்படி, கான்கேவாக கான்வெக்ஸுக்கும் நான் டயக்ராம் போட்டு உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். ஸோ that உங்களுக்கு ஐடியா. இந்த ஆன்டிஃப்ரிஜைல் சிஸ்டம்ஸ் எல்லாமே கான்வெக்ஸ் சிஸ்டம்ஸ், உள்ள ஈஸியாக உடையாது. ஸோ இந்த கான்வெக்ஸ்னால் என்னென்னா, இதில் ஸ்மால் கெயின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஒரேடியாக அடித்தா பெரிய அப்சைடு அடிக்கும், போச்சுன்னா சின்ன அமௌண்ட்டாக போடணும். அதனால் பாசிட்டிவ் இப்படியே அவுட்கம்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட். இந்த வெஞ்சர் உங்களோட வேல்யூ இன்வெஸ்டர். நீங்கள் இது வந்து பெஸ்ட்டாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா ஜான் டெம்பிள்டன் பண்ண ஒரு ட்ரேடை சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் என்ன பண்ணார், வேர்ல்டு வார் 2 ஆரம்பிக்கிறச்ச $1 கொடுக்குற எல்லா ஸ்டாக்கையும் 100 வாங்க சொன்னார். $10,000 கடன் வாங்கி அதில் போட்டார். இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு இருந்தார். ஒரு 3 வருஷம் கழித்து இந்த $10,000 எல்லா ஸ்டாக்கையும் விற்றார். 40,000 ரூபா பண்ணார். $10,000 கட்டினார். அங்கே வட்டி 2% 3%. ஸோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வந்திருக்கும் நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு $300 $400ன்னு வச்சுக்கோங்க. $14,000 போயிடுச்சு. கையில் $26,000 ப்ராஃபிட்டோடு வந்தார். இதை தான் இவர் கான்வெக்ஸுங்கிறாரு. நம்ம கேஸில் இதை பண்ணோன்னா, இந்த டெக்னாலஜி எப்படி அப்ளை பண்ணோன்னா, கர்நாடகா பேங்க்கை 35 ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம். வருஷத்துக்கு 3 ரூபா 2 ரூபா 5 ரூபா வந்திருக்கு. ஒரு 6 வருஷத்தில் ஒரு 20 ரூபா திரும்பி வந்துருச்சு. உங்கள் லாஸு 15 ரூபாய் நீங்கள் அந்த பேங்க் விற்று மூட்டான்னா. ஆனால் அடித்தா பெரிய கெயின், 15 ரூபாங்கிறது 250 ரூபாய்க்கு போயிடுச்சு. இதே மாதிரி மணப்புரமாக ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கும்போது 32 ரூபா. ஒரு ஒரு குவார்ட்டரும் 50 பைசா டிவிடெண்ட் வந்தது. வாய் 10 வருஷம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ 75 பைசா ஒரு குவார்ட்டருக்கு வருது. நம்ம ஆவரேஜாக 60 பைசா ஒரு குவார்ட்டருக்குன்னு வச்சுருந்தோம்னா 3 ரூபா ஒரு வருஷத்துக்கு. 10 வருஷத்தான் நாங்கள் போட்ட 30 ரூபாய்க்கு மேலேயே வந்துருச்சு மினிமம். 2 ரூபா எங்கள் பணம் இருக்குது, share விலை 200 ரூபா. இதை தான் அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான்.
கடைசியாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அன்சர்டினிட்டிங்கிறது part of life, part of trading. வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே அன்சர்டினிட்டி இருக்கும். அந்த அன்சர்டினிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணி கட்டி பிடிச்சி முன்னாடி போனீங்கன்னா தான் லைஃப் பெட்டராக இருக்கும். So embrace the uncertainty, life பெட்டராகட்டும், definitely வாழ்க்கை பெட்டராக இருக்கும். அதனால் இதை டெஃபினட்டாக வந்து மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. Deep out of value stocks Graham சொன்னதை வாங்குங்க, நல்ல காசு சம்பாதிங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.